அனைவருக்கும் எனது காலை வணக்கம். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்களுக்கு ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த இதுல எனக்கு முன் பேசிய செல்வன்சி அவர்கள் சொன்னது போல, நீங்கள் நோட்டு புத்தகம் குறிப்பு எடுப்பதற்காக நீங்கள் கொண்டு வந்திருக்கும் பொழுது நீங்கள் நாம் வாழ்க்கையில் ஜெயித்தாக வேண்டும் என்ற முடிவோடு உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்தது. நான் ஏன் திருமதி செல்வன்சியை ஏன் தேர்ந்தெடுத்து நான் முதலில் பேச வைத்தேன் என்றால், உங்களில் பலரும் நான் கவனித்தேன், ஊன்றி கவனித்தீர்கள். ஏனென்றால் அவருடைய அனுபவம், சில பேர் வந்து அதை போர்னு கூட எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கொண்டவர்கள் மிக குறைவாக இருக்கலாம், மூன்று ரெண்டு பேர்கள் இருக்கலாம். ஆனால் அனைவரும் ஊன்றி கவனித்தீர்கள். ஏன்னா அவங்களுடைய எப்படி கடந்து வந்தாங்க. ஒரு தேர்வு என்பது வந்து நாம நீங்க கல்லூரியில ஒரு பாடத்தை உங்களுடைய இதுல வந்து தேர்வு படுவதற்காக படித்து தேர்வு எழுதுவது வேறு, போட்டி தேர்வுகளுக்கு தேர்வு எழுதுவது வேறு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். கல்லூரி வாழ்க்கையானது ஒரு கதகதப்பான ஒரு பருவம். அந்த நேரத்திலே நமக்கு நம்முடைய எதிர்காலத்தை பற்றி மிக பெரும்பாலானோர் திட்டமிடுவதில்லை. அதற்கு உதாரணம் தான் அவர்கள். நான் ஏன் இப்ப என்ன உங்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒரு முக்கியமான நாள். அது என்ன நாள் தெரியுமா? அதுதான் கடைசி தேதி நீங்கள் குரூப் போர்ல பதிவு பண்ணணும். இதுல முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினெட்டு வயது பூர்த்தி இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஆயிடுச்சுன்னா நீங்க you are eligibility to attend the exam. அதைத்தான் சொல்றேன். ஏன்னா தேர்ட் இயர்ல உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதனாலதான் முதல்வர் வந்து தேர்ட் இயரை செலக்ட் பண்ணி முன்னாடி உட்கார வச்சாங்க. நான் அதை சொல்ல வர்றேன். ஏன்னா நிச்சயமா நீங்க பதினெட்டு வயசு, இதுவரைக்கும் நீங்கள் இலக்கு இல்லாமல் பயணப்பட்டிருந்தாலும் கூட ஒரு லட்சியத்தோடு நீங்கள் இந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். நான் சொல்றேன், இந்த தேர்வுல எழுதின உடனே பாஸ் ஆகிடுவோமா அப்படின்னு யாரும் யோசிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு அனுபவம், எப்பவுமே அனுபவம் தான் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுத்தரும். நான் புத்திமதி சொல்லலாம், முதல்வர் புத்திமதி சொல்லலாம், உங்க ஆசிரியை புத்திமதி சொல்லலாம். ஆனால் இந்த காதுல வாங்கி அந்த காதுல போயிடும், வேற வேலை இல்லை. வீட்டுல கேட்டா அவங்களும் நம்மளை வந்து புத்திமதி சொல்லி நம்மளை காலி பண்றாங்க. இங்க வந்தாலும் இதே இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சல் வந்துருது. நான் அப்படியெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதற்காக வரவில்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோடு நீங்கள் இதுவரை இல்லை என்றாலும் இன்றிலிருந்து நீங்கள் இதற்காக ஒரு இலக்கை நிர்ணயித்து நீங்கள் பயணத்தை துவங்கினால் அதில் நீங்கள் நிச்சயமாக இதுல இந்த குரூப் போர்ல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய இது என்ன, நீங்க ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் என்ன படிச்சீங்களோ அதுதான் கேள்வி. நீங்க குரூப் ஒன் அல்லது யூபிஎஸ்சி இதெல்லாம் எழுதி நீங்க எழுதும் பொழுது அதனுடைய நிலைமை வேற. ஆனா இப்ப ஆப்டா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இந்த நேரத்திலே நான் சொல்லக்கூடியது. சில பேர் இப்ப அவங்களே சொன்னாங்க, படிக்கும்போது படிப்பது எனக்கு நினைவில் வருவதில்லை, அது மறந்து போகுது. இது நிறைய பேருக்கு அந்த ஒரு இது குறைபாடு, கற்றல் குறைபாடு. நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல புஸ்தகத்தோட சண்டை போடாதீங்க, புஸ்தகத்தை நேசியுங்கள். அக்பர் கில்ஜியோடு போர் எந்த இதுல போரிட்டார், ஏன்டா அவன் நம்ம பிராணனை வாங்குறான், அவன் போரிட்டா என்ன தோந்தா என்ன, இதெல்லாம் நமக்கு தேவையான நம்ம புத்தகத்தை கையில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது நிச்சயமா நமக்கு நினைவு வராது. ஆக இதை நீங்கள் உங்களுடைய சக தோழமைகளோடு அக்பர் எப்ப பிறந்தார் என்னன்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்சு பாருங்க, அது நினைவில் நிற்கும். உங்கள் ஆழ் மனதில் பதிவது போல் நீங்கள் தயார் செய்தால், நீங்கள் இப்ப நீங்க கையில குறிப்பு வச்சிருக்கிறதால சொல்றேன், குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் படிப்பதை குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா குறிப்பு எடுக்கும் பொழுது உங்களுக்கு அது ஒரு வகை பதிந்துவிடும். நீங்க புஸ்தகத்தை நான் நிறைய பேரை பார்க்கிறேன், என்ன புஸ்தகம்லாம் வாங்கிட்டீங்களா, எக்ஸாம்லாம் வருது, புஸ்தகம்லாம் சார் வாங்கிட்டேன் சார், ஒவ்வொன்றா தேடி தேடி வாங்கி, எத்தனை புஸ்தகம் வாங்கி வச்சிருக்கீங்க? பன்னெண்டு புஸ்தகம் வாங்கி. நீங்க அந்த பன்னெண்டு புஸ்தகத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்த உடனே கண்ணை கட்டிட்டு இதை படிக்கணுமா அப்படின்னு தோணும். அப்படியெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாவது படிக்கிற ஒரு மாணவனுக்கு கடந்த ஆண்டு ஒரு தேர்வு வைக்கும் பொழுது ஒரு கேள்வி, காலாண்டு தேர்வுக்கு நீ எங்க போய் ஆஹ் உங்களுடைய விடுமுறையை கழிச்ச அதை எழுது, அவ்வளவுதான் கேள்வி. அந்த பசங்க எல்லாம் எட்டாவது படிக்கிற பசங்க எங்களால இந்த தேர்வுக்கு எழுத முடியல சார், ஒட்டு மொத்தமா சொல்றாங்க. இப்ப சார் சொல், ஏப்பா இது நம்ம சிலபஸ்லயே இல்லாத கேள்வி சார். நான் என்ன கேட்கிறேன், காலாண்டு தேர்வு இது எங்க போனேன்? அவன் என்ன சொல்றான் தெரியுமா சார், கோனார் நோட்ஸ்ல இதுல அவங்க வந்து மைசூருக்கு போனதாக எழுதியிருந்தாங்க. அந்த கோனார் நோட்ஸ்ல மைசூருக்கு போயிருக்குன்னு நாங்க எழுதி படிச்சுட்டு வந்தோம், ஆனா நீங்க எங்க போனீங்கன்னு கேட்டாங்க. நான் இதை எப்படி எழுதுறது சார்? இதுதான் பிரச்சனைகள். நான் அதான் சொல்றேன், பாடத்துக்கும் நீங்க தேர்வுக்கும் நம்ம தயார் பண்றதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதாவது மேலை நாட்டுல பிரையன் ஜோன்ஸ் ஒரு இசை மேதை, அவன் வந்து சிறு வயசுல இருந்து அவனுக்கு இந்த இசையின் மீது ஆர்வம். அவன் என்ன பண்றான், அந்த இசை வந்து ஒவ்வொரு இசைக்கருவியா வாங்கி பழகுறான். அவன் பிற்காலத்துல வந்து பெரிய இசை மேதையா அவனுக்கு ஒரு பெரிய பாராட்டுலாம் அந்த நாட்டுல அவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, சார் இவ்வளவு பெரிய இத்தனை இசைக்கருவிகளை இருபத்தி ரெண்டு இசைக்கருவிகளை ஒரு சேர வாசித்து ஒரு இசை மேதையாக நீங்க வந்திருக்கிறதுக்கு உங்களுடைய என்ன காரணம், அதை பத்தி நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கணும்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் சிறு வயதிலிருந்து ரேடியோவை கேட்பேன். அந்த ரேடியோவில் வந்து இதுவரை இந்த இசை பாடியவர் எஸ் பி பாலசுப்ரமணியம் நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் எஸ் பி பாலசுப்ரமணியமே எல்லாம் கடம் வாசிக்கிறது, ஃப்ளூட்டு எல்லாமே அவரே பண்ணுவாரு போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவர் அத்தனை கருவிகளையும் தான் கற்று ஒரு பாடலை அவரே வந்து பாடி அதற்கான இசையையும் அவர் இசைக்கிறார். அவர் சொல்றாரு, நான் நிச்சயமா அந்த ரேடியோல கடம் வாசித்தது இவர், ஃப்ளூட் வாசித்தது இவர் அப்படின்னு சொல்லியிருந்தா நிச்சயமா நான் வந்து அந்த ஒரே கருவியோட எனக்கு பிடிச்ச கருவியோட நின்றுருப்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்றார். இது நமக்கு என்ன எதனால சொல்றேன்னு கேட்டா, நம் மனம்தான் அனைத்துக்கும் காரணம். நம் மனம் தீர்மானித்து விட்டது என்றால் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மனதை வெல்ல வேற யாரும் வேண்டாம். நீங்கள் முடி நீங்கள் முடிவெடுத்து அதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனா நம்ம உறுதியா இருக்க யாராவது விடுறாங்களா? அன்னைக்கு ஒருத்தரை பார்த்து கேட்கிறேன், என்னங்க சின்ன பசங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, எனக்கு பதில் என்ன சொல்றாரு தெரியுமா? அவரு சின்ன ஒரு என்ஜினியரு, அவருக்கு மூணு வயசு. பெரிய ஒரு டாக்டர், அவருக்கு அஞ்சு வயசு. பாத்தீங்களா அறிமுகம் எப்படி வருது? அவருக்கு அவர் அவங்களே ஒரு முத்திரை குத்தி அப்பா அம்மாவே நீ இதை ஆகணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கிறது. அதுல இன்னும் வந்து நம்ம வீட்டுல என்ன கொடுமையா இருக்குன்னா, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பாத்தியா, அவன் இன்னைக்கு ஏர்கிராப்ட்ல இதுல போய் பெரிய வேலையில இருக்கான், உன்னாலே முடியும், நீ அதைப்படி. ஆனா எந்த பேரண்ட்ஸும் எத்தனை பேர் நீங்க கை தூக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். எத்தனை பேரண்ட்ஸ் உனக்கு எது வருதோ அதை படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? அதனால நீங்க வாழ்க்கையில் நிச்சயமா வெற்றி பெறுவீர்கள், அதுல மாற்றமே இல்லை. நான் இப்ப சொல்றேன், நான் வரும்போது காரில் வரும்போது நமது மாண்புமிகு சகோதரர் செல்வம் அவர்களிடம் பேசிக்கொண்டு வரும்பொழுது நான் சொன்னேன். அவர் சொன்னாரு, ஆஹ் இவ்வளவு பேர் இப்ப இதுல இருக்காங்க, பிரின்சிபால் சொல்றாங்க, எங்க எங்க கல்லூரியில பல இதுல பரிசு வாங்கியிருக்காங்க, நிறைய இவ்வளவு பேர் கேம்பஸ் விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன அவர் சொன்னாங்க, நம்ம எதிர்பார்க்கல, இங்க வந்திருக்காங்களா ஆயிரம் பேர்ல ஒரு பத்து பேர் வந்தா கூட, ஒரு இவ்வளவு பேர் வந்தா கூட, ஒரு குறுகியமா வந்தா மற்றவங்களுக்கு இதா இருக்கும். ஆனா நான் நினைக்கிறேன், நீங்க ஒரு ஒரு பிடிவாதமா நீங்க இவ்வளவு பேர் கை தூக்குனதுனால உங்க எண்ணங்களுக்கு கொடுக்க யாரும் இல்லைன்னு நல்லா தெரியுது. அப்ப நீங்க வெற்றி பெறுவதற்கு அதுதான் முதல் படி, சரியா?
நம்ம முதல்ல வந்து இது குரூப் ஃபோர் லெவல், நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய இதே இல்லை, நீங்க அதை ஜெயிக்கணும்னு நினைச்சு கூட எழுத வேண்டாம். இருபத்தெட்டாம் தேதி நீங்க இதுல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பேர் நீங்க அதுல பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணி அந்த தேர்வை உங்க பாடத்தேர்வோட அப்படியே அதை கொஞ்சம் புரட்டி பாருங்க. பழைய வினாத்தாட்களை எல்லாம் பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கேன், அருமை சகோதரர் உங்க பேராசிரியர் அவர் சிவராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கேன், இந்த இந்த இது முடிந்தவுடன் இங்க ஒரு கிளப், அது நீங்க இந்த போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு இந்த கிளப் ஆரம்பிச்சு அதுல எத்தனை பேர் உறுப்பினரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அதுல கேள்வி பதில்கள் உங்களுக்கான இதுகள்லாம் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் அதை படித்து இது பண்ணி வந்தீங்கன்னா, என்னைய பார்த்தா நீங்க கை தூக்குன இதுக்கு இதுல ஆயிரத்தி இருநூறு பேர் உட்கார்ந்தா ஆயிரத்தி நூறு பேர் பாஸ் பண்ணிடுவீங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுடைய உற்சாகமா இருக்கிறது. அதைத்தான் நான் மிகவும் பாராட்டுகிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இப்ப என்ன நினைச்சாலும் சரி, பாத்தீங்கன்னா சென்னையில சாரை பாக்குறதுக்காக போயிருந்தேன். போயிட்டு அன்னைக்கு போறது காலையில நானும் லயோலா காலேஜில் உள்ள ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டடிஸோட டைரக்டர் ரெண்டு பேரும் ஒரு வாக்கிங் போயிட்டு இருக்கோம். அப்ப போகும்போது அவர் சொல்றாரு, அண்ணே அந்த அங்க பாருங்கண்ணே அப்படின்னாரு. என்ன அங்க பாக்குறேன், ஒரு நாலு கல்லூரி மாணவிகள் நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் முதல் படக்குன்னு பார்த்தோன்னே கல்லூரிக்கு போறாங்க போல இருக்கு அப்படின்னா, இல்லைண்ணே அதை சொல்லல, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்கன்னா. இந்த நாலு பேரும் நடந்துதான் போறாங்க, ஆனா செல்போனை பார்த்துக்கிட்டே போறாங்க. அவங்க அவங்க செல்போனை பார்த்துக்கிட்டே அப்படி போறாங்க. நான் சொன்னேன், வேலை வாய்ப்பு இன்னும் கூட வேற ஒரு துறையில் உருவாக போகுது. இவங்களை எல்லாம் சேஃபா கொண்டு போய் விடுறதுக்கு வழிகாட்டி கைடு மாதிரி ஒரு ஆளை போட்டு போட்டோம்னா அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் அவங்க எங்க பஸ்ஸை ஏற்றணுமோ ஏற்றி விட்டுறலாம், ஐம்பது ரூபா கொடுங்கன்னு ஒரு ஃபீஸ் வாங்கிக்கலாம். அப்படியான காலகட்டமா இருக்கு. ஏன்னா அது ஒரு இதாக இருக்கு. என்ன அப்படி அந்த நம்ம இதுல இன்னைக்கு இன்னைக்கு ஒரு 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 புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்ச மாணவிகள் வந்து ஏழு மணி நேரம் நீங்க செல்போனை பாக்குறதாக ஒரு புள்ளி விவர கணக்கு சொல்லுது. நீங்க அமெரிக்காவில் ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் செல்போன் தாய் தந்தையர் யாரை விரும்புகிறீர்கள்? அவங்க பதில் என்ன தெரியுமா? செல்போனை விரும்புகிறேன். பாருங்க, என் இன்னைக்கு நாடு எங்க போயிட்டு இருக்கு? இங்க இல்ல, இந்த கண்டத்துல இருந்து அந்த கண்டம், எந்த கண்டத்துக்கு போனாலும் நிலைமைகள் அப்படி இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, செல்போன் நமக்கு ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு நீங்க படிச்சு பாருங்க. கூகுள்ல வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் போடுங்க, கொட்டி கிடக்குது. அவரு நம்ம சகோதரர் பழனிசாமி அவர்கள் ஒரு அவர் அவர் பேசும்போது சொல்லுவாரு, வெப்சைட் வச்சிருக்காரு, அதுல போய் பார்த்து அதை பார்த்து படிச்சு வந்தீங்கன்னா எத்தனையோ பேர் நீங்க நிச்சயமா பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இந்த கிளப் ஆரம்பிச்சு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து இந்த பரீட்சைகள் ஜூன்லயே ஜூலைலயே ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அது வரைக்கும் வந்து நாங்க எங்களான முயற்சிகளை உங்களுக்கு வந்து தொடர்ந்து உங்களை கண்காணித்து கொடுப்போம். நீங்க வந்து ஒரு சுய சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவங்க சொல்றாங்க, நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நண்டு கதை சொல்லுவாங்க, நம்மளை பின்ன காலை இழுத்து விடுறதே நம்ம கூட இருக்கிற நண்டுகள் தான். நம்ம நம்ம போலாம், இந்த இந்த தடவை எழுதிடலாம், அவருக்கு என்ன வேலை இல்லாம காலையில வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, வேலையை பாரு, நீ என்னமோ படிச்சு பாஸ் பண்ற, அதெல்லாம் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அது பண்ணி அதை பண்ணு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு உங்களுடைய முயற்சி என்பது இதில் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு குறுஞ்செய்தி என்ன பண்றாங்க, காலையில குட் மார்னிங், சாப்பிட்டாயா, என்ன சாப்பிட்டாய், இட்லி, இட்லிக்கு என்ன, சட்னி, அப்புறம் சட்னி கிட்னி, இது இதுகளை பேசி நாம் நேரங்களை எப்படி வீணாக்குறோம் என்பதற்காக நான் சொல்கிறேன். நான் அந்த எல்லாம் பொன் பொழுதுகளை அதை நீங்கள் கருதி இந்த இந்த பருவமானது நமக்கு பல விதமான சூழ்நிலைகளை உருவாக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்கள் வாழ்க்கை ஒன்றே ஒன்றை நினைத்து பாருங்கள், உங்கள் தாய் தந்தையை நினைத்து பாருங்கள். நான் சொல்றேன், பெய்ஜிங் போயிருந்தப்போ அங்க வந்து ஆரம்ப பள்ளியில ஒரு பள்ளிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப போய் எப்படி நடக்குது, நடுநிலை எட்டாவது வரைக்கும் அங்க படிக்கக்கூடிய அந்த கிராமத்து பள்ளி, அங்க எல்லா வசதிகளும் இருக்கு. நமக்கு இப்ப ஸ்மார்ட் கிளாஸ் இப்ப இருக்கு, நான் போனே ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. அப்பவே அவங்க வந்து என்னன்னா ஒரு வீடியோ போட்டு காட்டுறாங்க. அந்த வீடியோ எனக்கு முதல்ல புரியல. அந்த வீடியோல ஒரு பாரம் சு தூக்கிக்கிட்டு போகக்கூடிய சுமை தூக்கும் தொழிலாளி ஒரு ரிக்ஷாவில அவர் வந்து அவர் அவ்வளவு இழுக்க முடியாது. நம்ம நல்ல காலம் இங்க ரிக்ஷா ஒழிச்சிட்டாங்க, ஆனா அந்த ரிக்ஷாவை இழுத்துக்கிட்டு போறவரு அவ்வளவு பெரிய பாரங்களை சுமந்துக்கிட்டு போறது. ஒருத்தர் கையை அதுல காட்டுறாரு, அந்த கையில வெடிப்பு பாலங்கள், செருப்பு இல்லாமல் அவர் அந்த வேகாத வெயில்ல அவர் போறது. இதை போட்டோன்னே எதுக்கு காலையில இதை போய் போட்டு காட்டுறாங்க, பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பாடங்களை போடலாமே, இதை போடுறாங்களே அப்படின்னு நினைச்ச பொழுது கொஞ்ச நேரத்துல என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அத மூணு நிமிடங்கள் தான், அதிக நேரம் ஓட்டல, முடிச்சுட்டு இந்த பிள்ளைங்க தேம்பி தேம்பி சில பேர் அங்கங்க அழுதாங்க. ஆஹ் என்ன ஏன் அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாங்க, இது வேற ஒண்ணும் இல்லை சார், நாங்க அவங்க இந்த மாணவிகளுடைய பெற்றோர் எப்படி இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது காலையில அதை போட்டுருவோம். அப்ப இவங்களுக்கு அப்படிப்பட்ட அப்பா அப்படி வெயில்ல வேகாத வெயில்ல உழைக்கிறாங்க, நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணியிருக்கோமா, நாம இங்க வந்து அரட்டை அடிக்கிறோமே, நாம ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு செஞ்சு நம்ம அப்பா அம்மாவை எதிர்காலத்துல நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நான் ஒத்துக்கிறேன்.
நீங்க நீங்க இதே மாதிரிதான் நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம அப்பா அம்மா எவ்வளவோ நிலைமைகள் இருந்து வரலாம். நான் பொதுவா இப்ப இங்க திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அந்த கல்லூரிகள் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. மிக பிரமாண்டமான ஒரு பிரமாண்டமான கல்லூரிகள் எல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு இதுகளில் கொடுத்தாங்க. ஆனா நானும் சகோதரர்களோ என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளி தான் ஏழைகளின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்வது. அங்கதான் தன்னுடைய ஃபீஸ் கட்டுறது கூட கஷ்டப்பட்டா கூட நம்ம எப்படியாவது சேர்ந்து நாம் படிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாணவர்களுக்கு நாம் வந்து இந்த இந்த மாதிரியான போட்டித் தேர்வு முகாம்களை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நானும் இதை சிவராம கிருஷ்ணன் அவர்கள் பேராசிரியர் ஏறத்தாழ ஒரு ஆறு மாசம் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு வருஷமா பேசியிருக்கோமா, ஆறு மாசமா பேசியிருக்கோம். எனக்கு ஏன்னு கேட்டாக்க இங்கதான் நடத்தணும்னு நானும் ஒரு வைராக்கியமான ஒரு முடிவு இருந்தேன். நான் எப்போது சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு வைராக்கியத்தை உங்கள் மனதில் பதிந்து கொள்ளுங்கள். இப்ப அவங்க சொன்னாங்க, எதை பற்றி அவமானங்களை பற்றி கவலைப்படாதீங்க. அவங்க அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு அந்த இந்த இடத்துல வந்து இந்த மேடையில உட்கார்ந்து இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு பொறுப்பான ஒரு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரி, நமது ஆஹ் சகோதரர் செல்வம் அவர்கள் வந்து ஹிமாச்சல் பிரதேச கேடர்ல உள்ளவங்க. அவர் IAS அதிகாரி, பல்வேறு மாவட்டங்களிலே பணியாற்றினார்கள். அவர் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை பனையடி என்ற ஒரு புத்தகத்தை அவருடைய கடந்து வந்த பாதை எழுதிப்பார். அவருடைய இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை மாதிரி ரொம்ப அதுக்குதான் நான் அவங்க எல்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து என்னன்னா, நாங்க இப்படித்தான் பயணப்பட்டோம். அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு அவருக்கு நான் கல்லூரியில படிச்சு முடிச்ச வரைக்கும் கூட என்னால ஒரு IAS அதிகாரியை நான் பார்த்ததில்லை, அதிகபட்சமா ஒரு விஓ பார்த்தேன், தாசில்தாரை பார்த்தேன்னாரு. அப்படிப்பட்ட இதுல அன்னைக்கு உங்க முதல்வர் சொன்ன மாதிரி ஒரு நாலு பேரை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. இன்னும் கூட நாங்கள் வந்து உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் கூட்டுறோம். நீங்க அந்த வகுப்பறைகள் நீங்க தொடங்கி இந்த போட்டித் தேர்வுகளுக்குன்னு படிச்சு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, நாங்க இப்பவே லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம். IFS முடிச்சதுல ஒருத்தர், அவர் அண்ணாச்சி அப்பவே எனக்கு வந்து எழுதி கொடுத்து இவங்கெல்லாம் ரெடியா இருக்காங்க, திருநெல்வேலியில ஒரு லிஸ்ட், தூத்துக்குடியில ஒரு லிஸ்ட், நீங்க கிளப் ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க உங்ககிட்ட வந்து அந்த குறிப்பிட்ட உங்க எண்ணிக்கையில் உள்ள அந்த கிளப்ல வந்து நம்ம வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஊக்கம் உற்சாகம் ஊட்ட கடமைப்பட்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய நேரத்தை நான் அதிகமாக உங்களோடு எடுக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் பேச வேண்டும், இடையில திடீர்னு கலைக்கு வந்துட்டாருனாக்க அவங்கெல்லாம் முக்கியமான ஆளுமைகள் பேச வேண்டியிருக்கும் என்ற காரணத்தினாலும் நான் நிறைய பேசுவதற்கு நான் இருக்கிற இருந்தேன். காலம் இருந்து ஒருவேளை இல்லை என்றால் நான் அப்ப பிறகு உங்களோடு பேசுகிறேன். இந்த அளவில் நான் நிறைவு செய்கிறேன். ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் விடைபெறுகிறேன். சொன்ன சொல்லும் கடந்த காலமும் விடுத்த அம்பும் சொன்ன சொல்லும் கடந்த காலமும் என்ன செய்யாது, திரும்பி வரவே வராது. நாளை வரும், நாளை வந்த பிறகும் என்ன வரும்? நாளை இன்று போகணும், நாளையும் இருக்கும். ஆனால் ஒரு காரியத்தை முடிவு செய்யணும்னா அதை யோசிச்சு வீட்டுல பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் இதுல ஜெயிக்க மாட்டாங்க. இன்றே இப்போதே இந்த நொடியில் நான் தீர்மானித்து விட்டேன் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய நான் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.